அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனும் அனுதினமும் நினைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறது தாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதெல்லாம் அடுத்த கட்டம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்னன்னா, கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். அப்படி வாழ்வதற்கான அருளை அருளக்கூடியவர் தாங்க கந்த பெருமான். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் நிலையான பரம்பொருளாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இன்று திரும்பும் திசையெல்லாம் பக்தர்களின் பரவசத்தில் திளைத்திருக்கக்கூடியவரும் நம்ம தமிழ் கடவுளான கந்த கடவுளான முருகப்பெருமான் தாங்க. அவர் நிகழ்த்தும் அதிசயங்கள் எண்ணற்றவை. அந்த அதிசயங்களை சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் ஒன்று கிடையாதுன்னு நினைக்கிறேங்க. அத்தகைய சிறப்புமிக்க தெய்வத்தை நாம் எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிற முழு தகவலை தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவரை வழிபடுவது மூலம் நம்மளுடைய கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும் அப்படின்று கூறப்பட்டுள்ளது. அது குறித்தான தகவலை நம்ம பார்த்துடலாங்க. கடன் தீர முருகன் வழிபாடு. கடன் தீர நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். முருகர் வழிபாடு என்றாலே அது செவ்வாய்க்கிழமை தான் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு காரணம், ஒருவர் தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார் என்றால் அதற்கு செவ்வாய் காரகன் ஒரு காரணம் என்று சொல்கின்றாங்க. அந்த செவ்வாய் காரகனுக்கு உரிய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். இவரை வணங்கும் பொழுது இந்த இருவரின் அருளை முழுவதுமாக நம்ம பெறலாம். அது மட்டுமின்றி கடனால் துன்பம் அடைவதற்கு மற்றொரு காரணம் நம்முடைய கர்மா அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. அதிலிருந்து விடுபடுவதற்கும் முருகப்பெருமானின் அருளும் பரிபூரணமாக நம்மளுக்கு இருக்க வேண்டுங்க. சரி, இப்போது வழிபாட்டை எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதற்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்தினை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதிலும் காலையில் வரும் ஆறு மணியிலிருந்து ஏழு வரையிலான நேரம் சரியானதாக இருக்கும். அந்த நேரத்தில் முருகர் படத்தினை துட துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி மாலை சூட்டுங்கள். அதே போல் அகல் விளக்கில் நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வைத்து எளிமையான நெய்வேத்தியம் செய்து கூட நீங்கள் வழிபடலாம். எங்களுக்கு முடியாது, அந்த டயத்தில் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மதியம் செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் நீங்கள் ஒ ஒரு மணியிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் செய்யலாம். அப்படி எங்களால் மதியம் வந்து நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், அப்படி செய்ய முடியாது, இந்த வழிபாட்டை வந்து எங்களால் இரவில் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இரவு எட்டு மணியிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முழு மனதோட உங்கள் பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. இப்போது எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஒரு சிகப்பு நிற துணியில் பதினோரு ரூபாய் காணிக்கையாக கட்டி முருகர் படத்தில் முன்பு வைத்து விடுங்கள். இதை வைக்கும்போது நீங்கள் யாருக்கு தர வேண்டுமோ அவர்களை மனதார நினைத்து கொண்டு அவர்களுக்கு தருவதாகவே நினைத்து இந்த முடிச்சை நீங்கள் கட்டிருங்க. அந்த நேரத்தில் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அருகில் உள்ள முருகர் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் யாரிடம் கடன் வாங்கி உள்ளீர்களோ அவர்களின் பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படியாக தொடர்ந்து நீங்கள் ஆறு வாரங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த ஆறாவது வாரத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு நல்ல முடிவு நீங்கள் காணலாம். ஆறாவது வாரம் இந்த அர்ச்சனை வழிபாடு எல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் முடிந்து வைத்த நாணயத்தை கொண்டு முருகர் ஆலயத்தில் உள்ள உண்டியலில் சேர்த்து விடுங்கள். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து முடிப்பதற்குள்ளாகவே உங்களுடைய கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் முருகர் காட்டுவார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது நிறைய பேர் செஞ்சும் பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்பிக்கையுடன் முருகனை வழிபட்டு கடன் நீங்கி வாழ்ந்தவர்கள் பலர் உண்டு. இந்த வழிபாட்டு முறைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நீங்களும் இதை செய்து பலனடையலாம். ஆனால் ஒன்றுங்க, பரிகாரம் செய்யும் பொழுது நம்ம முழு மனதோடு செஞ்சாதான் பரிகாரம் பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரமும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது தோல்வியில் தாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கான பதிலை நான் பதிவில் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.